பொள்ளாச்சி கேஸோட தீர்ப்பு எல்லாருக்கும் மன நிறைவாக இருந்தது, திருப்தியாக இருந்துச்சு. அதனால எந்த டவுட்டும் இல்லை. என்ன மன நிறைவாக இருந்தாலும் சில இந்த குழப்பமெல்லாம் நம்மளை சுற்றி எப்பயுமே வந்துக்கிட்டு இருக்கும். இந்த ஆயுள் தண்டனை தானப்பா கொடுத்துருக்காங்க, இவங்க என்ன வாழ்க்கை பூரா ஜெயிலுக்குள்ளேவா கிடக்க போகிறாங்க, எப்படியும் வெளியில் வந்துடுவாங்க, மேல்முறையீடு போவாங்க, அப்பீல் பண்ணுவாங்க, சில பேருக்கு ஜாமீன் கிடைக்கும், ஏன் சில பேருக்கு விடுதலை கூட கிடைக்கும் அப்படின்ற ஒரு நினப்பு எல்லாருக்கும் இருக்குது. ஏன்னா யாருமே வந்து உறுதியாக அடிச்சு அதை நம்புகிறோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர யாருமே உறுதியாக அடித்து இதையெல்லாம் யாரும் எதுவும் பண்ண முடியாதுப்பா, அவங்களால வெளியில் வர முடியாது, இனிமேல் அவங்களுக்கு ஆயுசுக்கு ஜெயிலு தான் களி தான் அப்படின்னு ஸ்ட்ராங்காக யாரும் சொல்ல முடியாது முடியாது. ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, மற்ற கேஸுக்கெல்லாம் ஓகே, மற்ற கேஸுக்கெல்லாம் பரவாயில்ல, ஆனால் இந்த மாதிரி ஏதாச்சும் லேடிஸ் மேட்ரு, அது இல்லாமல் வந்து இந்த சாதி ஆணவம் அந்த கொலை அந்த மாதிரிலாம் ஏதாச்சும் இந்த மாதிரி சிக்குனாங்க அப்படின்னா கூடுமான வரைக்கும் கூடுமான வரைக்கும் வெளியில் வர முடியாது. அவங்களும் வந்து அடித்து சொல்லலை. ஏன்னா இந்த கூட்டு பால் வன்முறை இருக்கு இல்லையா, நம்ம பில்கிஸ் பானு என்ன நடந்துச்சுன்னு இந்தியாவுக்கே தெரியும். ஏன்னா எதையுமே அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணை வீட்டுக்கெல்லாம் போயிட்டு மறைச்செல்லாம் பண்ணலை, பப்ளிக்காக பண்ணாங்க. அவங்களையே வெளியில் விட்ட ஊர் நம்ம ஊர். அதனால் இதையெல்லாம் கொஞ்சம் யோசிக்கிறப்ப யாராலையும் வந்து சாலிடாக சொல்ல முடியாது. அது ஒரு பக்கம். இன்னொன்று, இந்த பணம் கொடுக்குற மாட்டோம், கோர்ட்டு நஷ்ட ஈடு கொடுக்கணுங்குது. அந்த கோர்ட்டு நஷ்ட ஈடு கொடுக்கணுன்றது கவர்மெண்ட்டு தான் கொடுக்கும், கோர்ட்டு கையிலேருந்து கொடுக்க போகிறதில்ல. அதே நேரத்தில் வெளியில் இதுக்காக தனியாக அமைப்பெல்லாம் கிடையாது, எந்த பேங்க்கும் கொடுக்க போகிறதில்ல, கவர்மெண்ட்டு தான் கொடுக்கணும். அவங்க ஒரு எண்பது லட்ச ரூபா, தலைக்கு எட்டு லட்ச ரூபான்ற கணக்குக்கு அவங்க கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இப்போ இருக்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு தலைக்கு இருபத்தஞ்சி லட்சம் ரூபா, அதாவது மொத்தமாக வந்து பத்து பேருக்குன்னா ரெண்டரை கோடி ரூபா கொடுக்குறேன்னு இருக்காங்க. இந்த பணம் கொடுக்கறது நஷ்டம், எதுக்கு எடுத்தாலும் பணத்தை கொடுத்து அவங்க பாரத்தை குறைக்கிறதுன்றது நமக்கு இப்போ பழக்கமாகி போச்சு. அது என்ன கேஸாக இருந்தாலும். ஏற்கனவே இந்த மாதிரி கள்ளச்சாராய கேஸுக்கு காசை கொடுத்து கரெக்ட் பண்ணாங்க, அது காரி துப்புற மாதிரி தான் இருந்துச்சு. கவர்மெண்ட்டு இந்த வேலையை பார்த்தது காரி துப்புற மாதிரி இருந்தது. உண்மையிலே அது வந்து அசிங்கம். அந்த வேலையை பார்க்குறதுக்கு ஏதோ ஒன்றை மறைக்கிறதுக்கு தான் இதை வந்து இவங்க தாராளமாக கொடுக்குறாங்க. பத்து லட்ச ரூபா கொடுத்தாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதுக்கு அது வேண்டான்னு எல்லாம் எல்லாருமே வந்து கேவலம் கேவலமாக கேட்டாங்க. அத்தனை பேர், அதாவது அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குது, குழந்தை இருக்குது, குட்டி இருக்குது, எல்லாம் இருக்குது.
அவங்க ஒன்றும் ரிஸ்க் எடுத்து சாவலையே, மப்புல நல்லா ஏறணுன்றதுக்காக ஏற்றுனாங்க, அது ஒரேடியாக பிடுங்கிருச்சு, அவ்வளோதான். அவங்களுக்காக வருத்தப்படுற அளவுக்கு அவங்களுக்கு ஒன்றும் அவங்க அந்த அளவுக்கு ஒன்றும் சேவை, அந்த குடும்பம் வருத்தப்படலாம். இருக்கிற வரைக்கும் அவனை எவ்வளவோ பேசியிருப்பாங்க, இதெல்லாம் குடிச்சிருக்கிறதுக்கு செத்து தொலைகலாம் வீட்டிலே பேசியிருப்பாங்க. ஆனால் செத்ததுக்கப்புறம் பயங்கரமாக இவ்வளோ பெரிய ஒரு பாப்புலர் ஃபிகர் ஆவார்னு சொல்லிட்டு அவர் தெரியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த கேஸெல்லாம் ஓகே. அதில் என்ன ரியாக்ஷன், எல்லாரோட ரியாக்ஷனும் ஒரே புள்ளியில் தான் இருக்குது. கள்ளச்சாராயம் குடித்து செத்தவனுக்கு காசு கொடுத்த கவர்மெண்ட்டு அசிங்கம் விருங்க கவர்மெண்ட்டு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. ஆனால் இங்கே இந்த காசை கொடுத்தது அப்படின்றது கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாது? என்னையை பொறுத்த வரைக்கும் கள்ளச்சாராயம் செத்தவங்களுக்கு கூட காசை நல்லா தாராளமாக கொடுக்கலாம். ஏன் பத்து லட்சம் ஐம்பது லட்சம் கொடுக்கலாம்? எவன் சம்மந்தப்பட்டானோ அவன்கிட்டேருந்து வாங்கி கொடுக்கணும். அந்த சாராயத்தை காய்ச்சினா இல்லையா, அவன்கிட்டேருந்து வாங்கி கொடுக்கலாம், தப்பே கிடையாது. ஐம்பது லட்ச ரூபா வாங்கி கொடுங்க. இனிமேல் ஒன்று அவன் இனிமேல் ஒழுங்காக காய்ச்சுவான், இல்லை காய்ச்சவே மாட்டான். அதே மாதிரி தான் இங்கேயும் இந்த இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்கல்ல, அதை ஏன் கவர்மெண்ட் கொடுக்கணும்? கோர்ட்டு சொன்ன எட்டு லட்சத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன். எதுக்கு கவர்மெண்ட்? ஏன்னா என் காசு இருக்குது, உன் காசு இருக்குது. ஏதோ ஒரு நாய் வெறி பிடிச்சி அதோட வெறியெல்லாம் தீர்த்துக்கும். அதுக்கு நாங்கள் ஃபைன் கட்டணுமா என்ன? நாங்கள் டொனேஷன் கொடுக்கணுமா என்ன? அந்த நாயை வளர்க்குறது. இப்போ உள்ளே போய் திங்க போகிறது என் காசு, இங்கேருந்து தானே அங்கே போகுது. பண்ணவன் எல்லாம் பெரிய புள்ளின்றாங்க. நல்லா என்ன பண்ண வீடு என்ன வீடு, ஒம்பது பேர்ட்டையும் வாங்க, ஒட்டு மொத்த சொத்தையும் விற்றுருங்க. அவன் ஃபேமிலி நடுத்தருவுக்கு வரட்டும். என்ன இப்போ அவன் ஃபேமிலி வரட்டும்யா. அவனுக்கு அக்கா தங்கச்சி இருக்கும், அண்ணன் தம்பி இருக்கும், வயசான அம்மா அப்பா இருப்பாங்க, பாட்டியெல்லாம் இருக்கும். எல்லா சொத்தையும் விற்றுருங்கன்றான். ஏன்னா இவனை வெளியில் கூப்பிடணுன்றதுனால தானே இவனை வெளியில் தூ இந்த ஒம்பது பேரையும் காப்பாற்றணும்னு ஒவ்வொருத்தர் வீட்லேயும் துடிப்பாங்க. அந்த ஒம்பது பேர் வீட்லேயும் துடிப்பாங்க இல்லை, இரநூறு பொண்ணுங்க வீட்லேயும் இப்படி தான் துடிச்சிருப்பாங்க. இப்போ அட்லீஸ்ட் இந்த பத்து பொண்ணுங்க, நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு பத்து பொண்ணுங்க, பத்து பொண்ணுங்க வீட்லேயும் இப்படித்தானே எட்டு வருஷமாக உள்ளுக்குள்ளே வந்துக்கிட்டு இருப்பாங்க. இருக்கட்டும், அதை பண்ணால் இனிமேல் நடக்க போகிறதாவது குறையும்ல. எதுக்கெடுத்தாலும் கவர்மெண்ட்லேருந்து கை கவர்மெண்ட் கவர்மெண்ட் கை காசு என்ன? நீ என்னமோ இவங்க எல்லாம் உழைச்சி சம்பாரிச்ச மாதிரி பேசிகிட்டு இருக்க. எங்களை அடகு வச்சு தானே சம்பாரிச்சிட்டு இருக்கிய. எங்களுக்கு பண்ணவே வக்கு இல்லையா? இதில் இவங்களுக்கெல்லாம் எடுத்துக்கொண்டே கொடுக்குறாங்களாம். ஏன் கொடுக்க வேணாம்னு சொல்லலை, எங்கேருந்து எடுத்து கொடுக்கணுமோ அங்கேருந்து சமநிலையை எடுத்து கொடுங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். என்ன கரெக்டு தானே? யாரை கேட்டு காசு அப்படியே எடுத்துனா கையெழுத்து போட்டு தாராளமாக கொடுக்க வேணாம்னு சொல்லலை, எங்ககிட்டேருந்து எடுக்க வேணாம் தான் சொல்கிறாங்க. வேணா உங்கள் கை காசை போட்டு கொடுங்க, அவ்வளோ அக்கறையாக இருந்தா. இல்லைன்னா எவன் செஞ்சானோ அவன்கிட்ட வாங்கி கொடுங்க. அதை விட்டு இழுச்ச வேணான்ட்டு எங்ககிட்டேருந்து பிடிங்கி கொடுத்தா என்னங்க அர்த்தம்? நல்லாவா இருக்குது?